வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
நான் பாடுகிறேன், பிள்ளை தமிழ் பாடுகிறேன், ஒரு பிள்ளைக்காக பாடுகிறேன்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவின் சார்பாக அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள் மற்றும் அகில உலகம் எங்கும் வாழும் அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவின் சார்பாக. வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் நாம் காணவிருப்பது அன்னையர் தினத்தை முன்னிட்டு சிறப்பு பார்வையாக பதிவிட இருக்கிறோம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே தாயின் பெருமை அருமைகளை போற்றிய திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள். தாயின் பெயரில் அதிக வழியான டைட்டில்களை உருவாக்கி தாயின் பெயரில் பாடல்கள் அதிகம் இடம்பெற செய்த திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள். அந்த வரிசையில் மக்கள் அன்னையர் தினத்தை முன்னிட்டு தாயின் பெயரில் வைக்கப்பட்ட திரைப்படத்தினுடைய டைட்டில்களின் சிறப்பு பார்வையை நாம் காண்போம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தாயின் பெருமை அருமைகளை போற்றி அவருடைய திரைப்படங்களுக்கு தாயின் பெயரில் டைட்டில் அமைத்த திரைப்படங்கள் பற்றிய சிறப்பு பார்வை. தாய்க்கு பின் தாரம், தாய் மகளுக்கு கட்டிய தாலி, தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன், தெய்வத்தாய், தாயின் மடியில், கன்னித்தாய், தாய்க்கு தலைமகன், ஒரு தாய் மக்கள் ஆகிய மாபெரும் வெற்றி திரைப்படங்களுக்கு தாயின் பெருமை அருமைகளை கூறும் வகையில் தாயின் பெயரிலே தாயின் பெயர் இடம்பெறும் அளவிற்கு திரைப்படங்களில் பாடல்களும் மற்றும் டைட்டில்களும் அமைத்த முதல் நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படங்களுக்கு மட்டும் டைட்டிலாகவோ தாயின் பெருமை அருமைகளை பாடல்களில் புகுத்துவதோ அது மட்டும் இல்லை என்று நாம் சொல்ல முடியும். ஏனென்றால் நிழலும் நிஜமாக்க நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், திரைப்படங்களை மட்டும் தாயின் பாசத்தை புகுத்தி தாயின் பற்று இருப்பது போல் நடிப்பது மட்டுமல்ல, நிஜமாக்க நிகழ்த்தியவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
நாடகத்துறையில் பயணித்த போதும், அரசியல் துறையில் பயணித்த போதும், திரைத்துறையில் பயணித்த போதும் தாயின் அருளாசி பெற்று, அதாவது நாடகத்துறையில் திரைத்துறையில் பயணித்து ஜொலித்த பொழுது அன்னை சத்தியபாமா அவர்களிடம் அருளாசி காலில் விழுந்து வணங்கி வெளியில் செல்வார் திரைத்துறைக்கு பணிக்கு செல்லும் பொழுது. அதுபோன்று சத்தியபாமா அவர்கள் தெய்வமான பொழுது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்த ராமாவர தோட்டம் இல்லமான அவருடைய இல்லத்தில் சத்தியபாமா, அன்னை சத்தியபாமா அவர்களுக்கு ஆலயம் எழுப்பி அங்கு வணங்கிவிட்டு வெளியில் செல்வார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அதிகாலையில் எழுந்தவுடன் தனது தாயின் திருவுருவ படத்தின் முன்பு நின்று வணங்கிவிட்டு மற்றும் அலுவலர்கள் மற்ற பணிகளை செய்வார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதுபோன்று வெளியில் செல்வதற்கு முன்பாக சத்தியபாமா ஆலயத்துக்கு சென்று வணங்கிவிட்டு செல்வார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். தமிழ் திரைப்பட உலகம் மட்டுமல்ல, இந்திய திரைப்பட உலகம் மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட உலக வரலாற்றிலேயே தாய்மார்கள் பேராதரவு பெற்ற திரைப்படம், மாபெரும் வெற்றியடைந்த திரைப்படம் என போஸ்டர்கள் ஒட்டப்பட்ட திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நாடகத்துறையில் பயணித்த போதும், திரைத்துறையில் பயணித்த போதும், அரசியல் துறையில் பயணித்த போதும் தாய்மார்களுக்கு வேண்டிய அனைத்து பொருளாதார உதவிகளும் பண உதவிகளும் மற்றும் அவர்களுடைய தாய்மார்களுடைய ஆதரவு, அவருடைய வாழ்க்கை தரம் மேம்படவும் அனைத்து உதவிகளையும் செய்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து ஷார்ட்ஸிலும் லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவின் குழுவின் சார்பாக வீட்டிலும் நாட்டிலும் மற்றும் அகில உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய்மார்கள் அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் அனைவரது சார்பாகவும்.
அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவருக்கும் நவரத்தினம் புகழ் திரை நட்சத்திரம் திருமதி பி எம்ஜிஆர் நிவேதா அவர்கள் அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவின் வாயிலாக அன்னையர் தினம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட நவரத்தின புகழ் திரை நட்சத்திரம் திருமதி பி எம்ஜிஆர் நிவேதா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் வாயிலாக அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார் தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலை பேரரசி திருமதி எம்ஜிஆர் லதா அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவின் குழுவின் வாயிலாக அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலை பேரரசி திருமதி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அற்புதமான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பதிவுகளுடன், வரலாற்று பதிவுகளுடன், திரைப்பட செய்திகளுடன் சந்திக்கும் வரை அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
தன்மையில்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள். தாயில்லாமல் நான் இல்லை.
மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள். மலைமுடி தொடுவாள், மல்மணம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். மலைமுடி தொடுவாள், மலர் மணம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். தாயில்லாமல் நான் இல்லை. ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். ஆதி அந்தமும் அவள்தான், நம்மை ஆளும் நீதியும் அவள்தான். அகந்தையை அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அவள் தான் அன்னை மகாசக்தி. அகந்தையை அழிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள், அவள் தான் அன்னை மகாசக்தி. அந்த தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை. தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை. ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தாயில்லாமல் நான் இல்லை.